இன்றைக்கி நாம் வெள்ளிங்கிரி மலைப்பயணம் போனதை பற்றி என்னோடய அனுபவத்தை நான் சொல்ல போகிறேன். முதல்ல பஸ் டைமிங்கு பார்த்திங்கன்னா, முதல்ல கோயம்புத்தூரில் போகணும், நம்ம ரீச் ஆகணும். கோயம்புத்தூரில் ரீச் ஆகிட்டு அங்கேருந்து பூண்டி இன்னும் ஒரு ஊருக்கு பஸ் இருக்குது. ஸோ அந்த பஸ் அங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த வெள்ளிங்கிரி மலை பயணத்தோட அடிவாரம் இருக்குது. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு அங்கே 6 மணிக்கு அங்கே இருக்கிற மாதிரி போயிடணும். ஏன்னா 6 மணிக்கு நம்ம மலை ஏற ஆரம்பித்தாதான் கிட்டத்தட்ட அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து 8 மணிலேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் அந்த டைமிங் எடுத்துக்குது. ஸோ நம்ம ஒரு 6 மணிக்கு அங்கே அடிவாரத்தில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது, இந்த மலை ஏற்றத்தின் போது வயதானவர்கள், உடல் பருமனாக ரொம்ப பருமனாக இருக்கிறவங்க, ஆஸ்துமா இருக்கிறவங்க கண்டிப்பாக தவிர்த்துருங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த மலையேற்றம் உகந்தது கிடையாது. அதே மாதிரி பெண்களுக்கும் அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் வயசானவங்களுக்கும் குழந்தைங்களும் போகலாம். ஸோ அவங்களோட உடல்நிலை கருத்தில் கொண்டு நீங்கள் முயற்சி செய்யலாம், ஈசனை தரிசிக்கலாம். அடுத்தது இங்கே எடுத்துக்கொண்டு போகக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா, இங்கே மேலே வந்து சுத்தமாக எந்த மலையிலையுமே சாப்பாடு தண்ணீர் ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கும் நீங்கள் வந்து தக்காளி சாதமோ லெமன் சாதமோ நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு மலை பயணத்தின் போது அது ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு தண்ணீரும் சாப்பாடும் போதுமான அளவு எடுத்துங்க. ரெண்டாவது, நீங்கள் ஏற ஆரம்பிக்கிற டைம் 6 மணி சொன்னேன். 6 மணிக்கு நீங்கள் ஏறுனா அங்கே விடியற்காலை 4 மணிக்கு நீங்கள் அங்கே இருக்கலாம். 4 மணிக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் பொறுமையாக ஈசனை தரிசிச்சுட்டு அங்கேயே நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா அருமையான சன்ரைஸை நீங்கள் பார்த்துட்டு மறுபடி ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் நீங்கள் அங்கேயே ஏதோ ஒரு இடத்துல வெயிட் பண்ணிங்கன்னா, ஏன்னா 8 மணிலேருந்து நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருது. அந்த வெயிலில் அங்கே வெறும் காலில் நடக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அங்கேயே ஏதோ ஒரு இடத்துல நிழலான இடத்துல தங்கிட்டு மறுபடியும் அந்த நாள் ஒரு 4 மணிக்கு நீங்கள் இறங்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு அன்றைய இரவு ஒரு 12 அல்லது 1 மணிக்கு நீங்கள் அடிவாரம் வந்துடலாம். அப்புறம் இதில் ஏறக்கூடிய ரொம்ப கடினமான மலை பயணம் பார்த்தீங்கன்னா, அந்த 7 மலைத்தொடரில் 3வது மலை, 6வது மலை, 7வது மலை ரொம்பவே கடினமாக இருக்குது. ஸோ இந்த மலை வரும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக மெதுவாக ஏறணும். அதனால் இந்த மலை பயணத்தின் போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் தான் இது எல்லாமே. ஸோ நீங்கள் பிளான் பண்ணும்போது இதை எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு சரியான முறையில் போயிட்டு ஈசனை தரிசிச்சுட்டு வாங்க. இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு அருமையான ஒரு பயணமாக இருக்குது. ரொம்ப கீழேருந்து மேலே ஏறி நம்ம ஈசனை தரிசிக்கும் போது அந்த களைப்பு எல்லாமே நீங்கிடுது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான அனுபவம் பெற நீங்கள் இது கண்டிப்பாக இது எல்லாமே ஃபாலோ பண்ணிவிட்டு பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
ம் ம் ம்.